வணக்கம். செல்வகுமாரின் அக்டோபர் பதினைந்து வரை தொடரக்கூடிய தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட தீவிரம் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நாம நீண்டகால அறிக்கையில செப்டம்பர் எட்டுக்கு மேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த அமைப்பு எந்தவித மாதிரியிலும் காட்டப்படாத நிலையில அழுத்தம் திருத்தமாக கூறுவதற்கான காரணத்தையும் இதுல விளக்குகிறேன். வங்கக்கடலிலே தென்மேற்கு பருவமழை காலத்துல இந்த ஆண்டு உருவான நிகழ்வோட பேட்டர்னை பார்க்கணும், அமைப்பை பார்க்கணும், நன்றாக பார்க்கணும். ஒவ்வொரு நிகழ்வும், அதாவது கொல்கத்தா மற்றும் பாலாசூர் அருகே உருவான பொழுது மழை எங்கே பொழிந்தது? தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர். பூரி, பாரதீப் மற்றும் ஒடிசாவின் மத்திய கடலோரம் மற்றும் தெற்கு கடலோரம் உருவான பொழுது எங்கே மழை பொழிந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதே விசாகப்பட்டினம், தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒடிசா. அதாவது இரு காற்றுகள் இணைவு என்பது மேற்கு தென்மேற்கு பகுதிகளில் அமைந்தது, அப்படித்தான் அமைந்து கொண்டிருக்கிறது. இமயமலை பகுதியில் ஒரு நிகழ்வு ஒன்று எப்பொழுதும் இருக்க, வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்க, இரு காற்று இணைவை நிகழ்விற்கு மேற்கு தென்மேற்கு புறத்துல ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே நேரத்துல இமயமலை ஒட்டிய பகுதிகளுக்கு கடல் வெப்ப நீராவியை அனுப்பி இமயமலை பகுதிகளில் கடல் வெப்ப நீராவி போய் மோதி அங்கிருக்கக்கூடிய குளிர்ந்த காற்று, ஐஸ் கட்டி, மரங்கள் இவற்றால் குளிர்விக்கப்பட்டு கொட்டி தீர்த்திருக்கிறது இமயமலை ஒட்டிய மாநிலங்கள், காஷ்மீர் உட்பட இமாச்சல பிரதேசம், காஷ்மீர், பஞ்சாப் வரைக்குமே. அதே போலதான் ராஜஸ்தான் வரைக்கும் பாலைவன பகுதிகளில் கூட மழைப்பொழிவை கொடுத்தது இந்த ஆண்டு. ராஜஸ்தான்ல பாலைவன பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்ததுக்கு காரணம் இமயமலை பகுதி காற்று பாலைவன பகுதிக்கு வந்து போது குளிர்ந்த காற்று வெப்ப காற்றோட வெப்ப காற்றோட இணைந்து மழைப்பொழிவை கொடுத்தது. எது எப்படியோ ஐஸ் உருகணும்னா வெப்பம் வேணும்.
வெப்ப நீராவி மழையா மாறணும்னா குளிர் வேணும். எங்கே அந்த இது கிடைக்கிறதோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் உருவாகும். வருவது வெப்ப காற்றா என்றால் குளிர்ச்சி தேவை, மழை மேகம் உருவாக. வருவது குளிர்காற்று என்றால் வெப்பம் தேவை, மழை மேகம் உருவாக. அதன் அடிப்படையில பாலைவன பகுதிகளில் கூட மழைப்பொழிவை கொடுத்தது. அப்ப நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுதும் மழைப்பொழிவு எங்கே கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு புறம் தென்மேற்கு புறம் தான் மழைப்பொழிவை கொடுக்கிறது. வரக்கூடிய காலங்களில் எங்க நிகழ்வு உருவாகும், இன்றைய நிகழ்வு எங்கே உருவாக போகுது? வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசாவில் உருவாகி அது குஜராத்துக்கு போக போகுது. ஏற்கனவே போனது எல்லாமே ராஜஸ்தான் மற்றும் அதற்கு வடக்கே பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் பகுதியை நோக்கி பாகிஸ்தான் எல்லையோரம் போனது. இப்பொழுது ரெண்டாம் தேதி உருவாக போகிற நிகழ்வு மூன்றாம் தேதி ஒடிசா கடந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதி உள்ளே போய் ஆறாம் தேதி குஜராத்திற்கு பாதிப்பு மழை ஏற்படுத்த போகிறது. அப்ப நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வரும் பொழுது நிகழ்வோட கடக்கும் இடம் தெற்கு புறமாக அமையும். சூரியனின் குத்துக்கதிர் தெற்கே போய் கொண்டிருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு தேதி செப்டம்பர் ஒன்று. சூரியனின் குத்துக்கதிர் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெற்கு பகுதியில் விழுந்து கொண்டிருக்கிறது, ஆரல்வாய் மொழி உள்ளிட்ட பகுதிகளில். நாளை செப்டம்பர் ரெண்டு குமரி முனையில் விழும். செப்டம்பர் மூன்று குமரி கடலிலே பயணிக்க தொடங்கிவிடும் தெற்கு நோக்கி. அப்ப கடல் வெப்பம் வரக்கூடிய நாட்கள்ல மேலும் உயர்வதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எங்க? குமரி கடல்ல, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில. ஆக வெப்பம் உயர்கிற காரணத்தினாலே கடல் வெப்பம் உயரும், நிகழ்வுகள் எண்ணிக்கை கூடும், நிகழ்வுகள் தீவிரம் இருக்கும், நிகழ்வுகள் கொண்டு வரக்கூடிய காற்றிலே ஈரப்பதம் அதிகம் இருக்கும். நிகழ்வோட வழித்தடம் ஆந்திர பிரதேசமாக அமையும். நல்லா புரிஞ்சுக்குங்க, பொறுத்திருந்து பாருங்கள். மாதிரிகள் வரும், மாதிரிகள் காட்டும், நடக்கும் உண்மை புரிய வரும். ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி வழியாக பத்தாம் தேதி நிகழ்வு அமையும். பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளிலே அது தீவிரமாக ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்போ மசூலிப்பட்டினம் அருகே, காக்கிநாடா அருகே ஒரு நிகழ்வு அமைந்தால், அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கு கொஞ்சம் தெற்கு புறமாக காக்கிநாடா, மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கிருஷ்ணா மாவட்டங்கள் மற்றும் கோத கிருஷ்ணா மாவட்டம் மற்றும் கோதாவரி மாவட்டங்கள் வழியாக நகர்ந்தால் எங்கே மழை நிகழ்வு அமையும்? மேற்கு புறமும் தெற்கு புறமும். அப்போ இரு காற்று இணைவு தென் தெற்கு ஆந்திரா வரை கிடைக்கும். அப்ப தெற்கு ஆந்திரா வரை கிடைக்கும் பொழுது தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை வரும். திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வரை கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். வட இந்தியாவிலே அந்த நேரத்தில் எந்தவித நிகழ்வும் இருக்காது என்பதன் காரணமாக நிகழ்வு, அதாவது இமயமலையிலிருந்து காஷ்மீர் பகுதியிலிருந்து குளிர்ந்த காற்று தமிழ்நாடு வரை வரும். கடலில் இருக்கக்கூடிய சிஸ்டம் அந்த காற்று வெப்ப நீராவியை ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதி வரைக்கும் அனுப்பி வைக்கும். அப்பொழுது இரு காற்று இணைவு ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி, வடக்கு பகுதி, கர்நாடகா எல்லாம் ஏற்றும். இதனால நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கரை கடந்து போகும் பொழுது செயலிழந்து வெப்பசலன இடிமழைப்புடன் வளிமண்டல சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் காற்று சுழற்சி, அதாவது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அடுத்த நிகழ்வு எங்கே உருவாகும்? நூறு சதவீதம் உறுதியாக மசூலிப்பட்டினம் வழியாக அது பயணிப்பதற்கு வாய்ப்பு. மத்திய ஆந்திர பிரதேசம் வழியாக செப்டம்பர் இறுதி நிகழ்வு. அப்போ தெலுங்கானாவின் ஹைதராபாத் மற்றும் மகாராஷ்டிராவின் தெற்கு பகுதி மற்றும் அதாவது ரத்னகிரி, கோவா, பானாஜி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை இந்த மாத இறுதி நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ தமிழ்நாட்டிலே நிச்சயமாக மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வோட இருகாற்று இணைவு என்பது மேற்கு, தென்மேற்கு, தெற்கு புறத்தில் அமையும். நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் வளிமண்டல சுழற்சி அமையும் என்பதனால. சரி, அக்டோபர் முதல் பதினைந்து நாளுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு நிகழ்வு இருக்கு. ஒரு நிகழ்வு வலிமையானது, ஒரு நிகழ்வு சாதாரணமானது. ரெண்டு நிகழ்வுமே மசூலிப்பட்டினத்திற்கும் நெல்லூருக்கும் இடைப்பட்ட பகுதியில ஓங்கோல், தெனாலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அமையும். இதனால இன்னும் இரு காற்று இணைவு தமிழ்நாட்டிலே முற்றிலுமாக குவிக்கப்படும். இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில, கேரளா, கர்நாடகாவெல்லாம் தென்மேற்கு பருவமழை இறுதிக்கட்ட தீவிரத்தை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. பொறுத்திருந்து பாருங்கள். தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வளிமண்டல சுழற்சி காரணமாக கூடுதல் மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு, இடைவெளியும் இருக்கும். நிகழ்வு வரும்பொழுதுதான் அந்த சிஸ்டத்தோட மழை இடைவெளியும் இருக்கும், நிகழ்வு இருக்கும் பொழுது மழைப்பொழிவும் இருக்கும். இப்ப எப்படி ஒன்னாம் தேதி ஒரு மழை இருக்கும், ரெண்டாம் தேதி தீவிரம் குறைஞ்சிருக்கும், மூணாம் தேதி மீண்டும் தீவிரம்னு சொல்லியிருக்கோம், நாலாம் தேதி ரெண்டாம் தேதி விட கொஞ்சம் தீவிரம்னு சொல்லியிருக்கோம், நாலாம் தேதி நாலாம் தேதி மூணாம் தேதி விட தீவிரம் கம்மி, ஆனால் ரெண்டாம் தேதி விட தீவிரம் கூடன்னு சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து கொண்டிருக்கும். நல்ல மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் முப்பதோட புள்ளி விவரம் நிறைவடைந்தாலும் அதிலேயே சராசரிக்கு கூடுதல் இருக்கும். அக்டோபர் ஒன்னிலிருந்து தென்மேற்கு பருவமழை பொழிந்தாலும் வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்துல எழுதப்படும் என்பதனால வடகிழக்கு பருவமழை அந்த நேரத்துல பொழியாமல் தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை கணக்கில் சேர்ந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆக அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அக்டோபர் பதினைந்து வரை தென்மேற்கு பருவமழை தொடரும். இரண்டு மூன்று நாட்களிலே அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக அக்டோபர் பதினெட்டிலே திரும்பும் என்பதில் மாற்றமில்லை.
ஆக இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக தீவிரம் இருக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். சற்றே பொறுமை காத்திருக்கல். அதே போல அறுவடை உள்ளிட்ட பணிகள் இருந்தால் எந்த பணியாக இருந்தாலும் வானிலை அப்டேட் துல்லியம் மாறுதல் எல்லாம் இணைந்திருந்து அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.